Nam Nadu நேயர்களுக்கு வணக்கம். தாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற இடம் திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட சீனிவாச நகர் ஐகிரவுண்டு சாலை ஆகும். தற்பொழுது இந்த சாலை போடப்பட்டு மிக நேர்த்தியாக இருந்தது. இந்த நேர்த்தியாக போடப்பட்டிருந்த இந்த சாலை மற்றும் ரவுண்டானா அருகில் தற்பொழுது பாதாள சாக்கடை திட்டத்திற்காக ஜேசிபி இயந்திரங்கள் கொண்டு உடைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. முக்கிய சாலைகள் அனைத்தும் போடப்பட்ட பிறகு இந்த பாதாள சாக்கடை திட்டத்திற்காக அவ்வளவு சாலைகளும் உடைக்கப்படுகின்றன. அது உடைத்த பிறகு அதன் மீது சிமெண்ட் காங்கிரீட் போன்று ஒன்றை போட்டுவிட்டு அது குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. சாதாரண ஒரு பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொது நலம் ஏன் பொறியாளர்களுக்கு இல்லை? இந்த சாலையை போடுவதற்கு முன்பு நீங்கள் இந்த திட்டப்பணிகளை நிறைவேற்றிவிட்டு நீங்கள் சாலை அமைத்திருந்தால் இந்த மாதிரி சாலையை உடைக்க வேண்டிய அவசியம் வராது. ஏன் உங்களுக்கு இந்த இடத்தில் பாதாள சாக்கடை திட்டம் வரும் என்பது உங்களுக்கு தெரியாதா? அதற்கான திட்ட அறிக்கை உங்களிடம் இல்லையா? தயவுசெய்து ஆணையாளர் அவர்களே நடவடிக்கை.